மேஷராசிக்காரர்களுக்கு இந்த கடன் தொல்லை கொஞ்சம் இருக்கிறவங்க நிச்சயமாகவே கடன் தொல்லை நிச்சயமாக இருக்கும். இவாளுக்கு வந்து லக்ஷ்மி நரசிம்ம வழிபாடு பண்ணுங்க, யோக நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. யோக நரசிம்மரை போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றதன் மூலியமாகும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை யோக நரசிம்மருக்கு நெய் தீபம் போடுங்க. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த ச சிங்கப்பெருமாள் கோவில் போயிட்டு வந்தாலும் அங்கே யோக நரசிம்மர் ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் போயிட்டு அங்கே வந்து ஒரு நெய் தீபம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனைகள், வந்த கடன்கள் எல்லாமே கம் நிச்சயமாக கம்மியாகும். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் போங்க. செவ்வாய்க்கிழமையில் முடிஞ்ச அளவுக்கு காலங்காத்தாலே போயிட்டு வர்றதன் மூலியமாகவும் லக்ஷ்மி நரசிம்மருக்கு போய், அதாவது யோக நரசிம்மருக்கு போய் இது பண்ணிட்டு வர்றது, பானகம் பிரசாதம் இது பண்ணுறது, கூட பிரசாதம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணலையானால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அவங்களுக்கு வந்த கடன், வரக்கூடிய கடன் எல்லாமே கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம், குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம், அமைதி இருக்கக்கூடிய காலம், சுப செலவுகள் அமையும், கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம், முயற்சிகள் எல்லாம் கைகூடும், புதிய வேலை மாற்றங்கள் கிடைக்கும், ஏற்றங்கள் கிடைக்கும், புதிய வேலையில் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய, பொருளாதாரம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொட்ட இடத்திலெல்லாம் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலுக்காக பார்ட்னர்ஷிப், அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாகவும், அதாவது பார்ட்னர் மூலியமாகவும், அதாவது கூட்டுத் தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் அமைய போகிறது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. புத்தி கூர்மையின் மூலியமாக உங்களுடைய வேலையில் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் இந்த மேஷராசிக்காரர்கள் மருத்துவம், மருத்துவம் சார்ந்த தொழில்கள், அதை தவிர வந்து நர்சிங், அதை தவிர வீடு, ரியல் எஸ்டேட்டு, செங்கல், ஜல்லி, மண், ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸு, இதை தவிர பார்த்தாலேயானால் நெருப்பு சம்பந்தமாக சமையல் கலை வல்லுநர்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள் செய்பவர்கள், அதை தவிர வந்து இந்த இரத்த வங்கி இந்த மாதிரியான விஷயம், மிலிட்ரி சர்வீசஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் வருது. இந்த பங்குனி மாதத்தில் லக்ஷ்மி நரசிம்ம வழிபாடும், யோக நரசிம்மரை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அவருக்கு துளசி மாலை போட்டுட்டு வர்றதும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணுறதன் மூலியமாக உங்களுடைய கடன், சுமை, பிணி எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.